ஐந்தாயிரம் பேர் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணையும் விழா கோலாகலமான ராயக்கோட்டை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டையில் பல ஆயிரம் பேர் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் முன்பு கட்சியில் இணைக்கும் விழா ராயக்கோட்டை பேருந்து நிலையத்தில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டமாக தி க குமார் தலைமையில் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மாநில இளைஞரணி சூரிய பிரகாஷ், மாவட்ட தலைவர் சனா உல்லா, மாநில நிர்வாகி பிரபாகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொள்ள உள்ளனர். இதில் இணைய உள்ள இளைஞர்கள் கூறுகையில், இன்றைய தமிழரின் தமிழ்நாட்டின் ஒரே நம்பிக்கை தலைவராக வேல்முருகன் உள்ளார். மக்களின் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முதல் குரலாக வேல்முருகனின் குரலாக உள்ளது. எனவே அவரின் கரத்தை வலுப்படுத்த தி க குமார் அவர்களின் பின் அணி திரண்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைய உள்ளோம் என உணர்ச்சி பொங்க பேசியுள்ளனர். மும்மொழி பேசக்கூடிய மக்கள் பகுதியில் கர்நாடகா எல்லை மாநிலமாக இருப்பதால் காவிரி பிரச்சினை உள்ளிட்ட தமிழர் உரிமை சார்ந்த பிரச்சினைகள் பூதாகரமாகும். தமிழ்நாடு மாநில எல்லை பகுதியில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் கால் பதிந்துள்ளது அரசியல் கட்சிகளுக்கு பீதியை கிளப்பி உள்ளது குறிப்பிடத்தக்கது.